ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா பார்த்துக்கோங்க, நம்ம vlog channel Antosumi vlog. Already நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் வச்சுருக்கோம், அந்தோணி நலப்பறைகள் சேனல். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நம்ம வந்து அதை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த vlog channel வந்து நான் தான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் வாங்கிட்டோம். எப்படி மூஞ்சி எப்படி வைக்காதீங்க தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுங்க. இப்படி இருந்தா என்னடா நான் வேற ஏதோ பேசணும்னு எனக்கே தோணுது. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகுறதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு சேனலுக்கு சொல்லுவோமா? ஆமா,
அம்மா, நீங்க என்னென்ன தேவைன்றதுக்கு நீங்க என்ன டெக் பாஸ் வச்சிருக்கீங்க?
எஸ், மினி டெக் பாஸ்.
நீங்களே நாலு பேர்த்த கேட்டு தெரிஞ்சாருங்க.
அத்த கை வலிக்குது மாசத்துக்கு வரியலாம்.
ஏய் சுமித்ரா, அதிக பிரசிங்கத்தனமாலாம் பேசிக்கிட்டு இருக்காது சரியா? சும்மா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்க மானிடேஷன் ஆயிட்டுன்னு
அப்படிலாம் அங்கிட்டு நீங்க சன்னல் ஒளி தெரியறதுனால எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இங்கிட்டு இருந்தீங்கன்னா பளிச்சுன்னு தெரியுது.
அதெல்லாம் சொல்லாத.
இங்கிட்டு வாங்க,
எவ்வளவு காசு வந்துருக்குன்னு சொல்லு.
வாங்கிட்டு வாங்க, சரியா?
நீங்க ஒண்ணு மானிடேஷன் எப்படி ஆகுது, எவ்வளவு வாட்ச் ஹவர்ஸ், அதெல்லாம் ஒண்ணு சொல்ல வேண்டாம்.
அதெல்லாம் ஐயோ அதெல்லாம் அப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் நான் சொல்றேன்.
அது அது ஏதாவது நல்ல சேனல்ல மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க.
நம்ம
நீ சொல்ல வேண்டியதான் நான் சொல்றேன்.
சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கு ஒரு யூடியூப்ல ஒரு சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு பாத்தீங்கன்னா 1000.
இவங்க எப்படின்னா, இவங்க இரு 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 இவங்க எப்படின்னா இரு இவங்க எப்படின்னா இவங்க ஒரு சேனல் ஓபன் பண்ணிட்டாங்க, ஆண்டசுமிலாகனு ஓபன் பண்ணிட்டாங்க. அந்த சேனல்ல வீடியோ போட்டாங்க. வீடியோ போட்டு இப்ப மானிடேஷன் ஆயிருச்சு. இவரை கையில பிடிக்க முடியல. இப்போ நான் அந்த அதுல வர்ற காசு ஃபுல்லாவே அவங்களுக்கு தானா? எதுக்கு தெரியுமா? சடமாட்டி மேக்கப், இனிமே மேக்கப் போட போறாங்களாம், அதுல வர்ற காசை வச்சு சடமாட்டி வாங்க போறாங்களாம், இன்னும் அது இதுன்னு வாங்க போறாங்களாம்.
இந்த மேக்கப்பே நம்மளுக்கு போதும். நிறைய பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரியாது.
சரி, இப்ப அமைதி.
இல்ல இல்ல நம்ம சேனல் 1000 ஃபாலோவர் வந்துச்சு, 4000 வாட்சவர் வந்து நம்மளுக்கு வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு.
அது தெரியாது, நீ எப்படி சொல்லலாம்?
கண்டிப்பா பாத்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து வந்து பேமெண்ட் வந்த உடனே உங்களுக்கு வந்து நான் எத்தனை ரூபாய் ஏறி இருக்கேன், அது ஒரு தனி வீடியோவா?
சரி, இப்போதைக்கு பேமெண்ட் எவ்வளவு வந்திருக்கு அதை சொல்லு. இப்ப போட்டி ரெண்டு பேருக்கு, அவங்க சேனல் என் சேனல், அந்தோணி அலப்பறைகள் என் சேனலா, ஆண்டசுமிலாக அவங்க சேனலா.
ஆமா, பாத்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகி நம்ம சேனலுக்கு பணம், மாமா கேளுங்க மாமா, பணம் மக்களே பணம் ஏறிட்டு இருந்தாலும் என் சூழ்நிலை வீடியோ போடாம வச்சிருந்தேன்.
கையில ஒடிக்க முடியல, தைய தக்க தைய. காலையில இருந்து வீட்டுல பரதநாட்டியமா ஓடுது பாட்டு தருகிட்ட.
நிறைய பேர் மானிட்டேஷன் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் மானிட்டேஷனான சேனல் ஒண்ணு வச்சுக்கிட்டு நான் எனக்குன்னு உட்காந்துட்டு இருக்கேன். அதோட ஒர்த்து தெரியாம இப்ப பாத்தீங்கன்னா சேனல்
அதோட வருத்தம் தெரியாமையா, உன்னால முடியாமையா?
முடியல, பிளஸ் அதோட ஒர்த்து நமக்கு தெரியாம தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த சேனல்ல வந்து பணம் ஏறிடுச்சு. அது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் பாத்தீங்கன்னா சத்தியமா ₹1 ஏறிச்சு. நெசமா ஃபர்ஸ்ட் டே ₹1 ஏறிச்சு.
நம்ப மாட்டாங்க சில பேரு. கரெக்டா சொல்றேன், ஒரு வாரத்துல எவ்வளவு ஏறிடுச்சு தெரியுமா? கரெக்டா 60 ரூபாயும் 25 பைசா. பைசா முதற்கொண்டு ஏறிச்சு. அது ஏன்னு எனக்கு தெரியல.
ஆனா இந்த லாஸ்ட் 3 நாள்.
அப்படிதான். ஆனா இன்னொன்று இருக்கு, நம்ம யூடியூப்பை பொறுத்தவரை $100 ஏறினா தானே நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து மாறும். இல்லைன்னா அது அவங்களுக்கே.
இல்ல, நான் அப்படி வைக்கல, அப்படி வைக்கல.
இங்க உங்க அக்கௌண்டோட சேர்ந்து ஒரு ரூபாய் இருந்தாலும் ஏறுமா? சரிங்க மாமா, அந்த இடம் நல்ல காரியம் வச்சிருக்காங்க. பணம் வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நம்ம அலப்பறைகள் சேனல்லையுமே எங்களோட ஃபர்ஸ்ட் மாசம் சேலரியை வந்து சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இடையில போட்டேன். இதை வந்து மறைக்கிறதுல வந்து வேலை கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்ம விளாக் சேனல்ல அடுத்து நான் வீடியோ போட ஆரம்பிச்சு இப்போ எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வாரம் லாஸ்ட் ஒரு வாரம் லாஸ்டா அந்த அந்த 2 வாரத்துக்குள்ள எனக்கு ஏறி இருந்தது அந்த 10 ரூபா சில்லறை.
சரி, இப்ப எவ்வளவு வந்திருக்கு?
இப்போ லாஸ்டா
10 ரூபாய்னா 10,000 நினைச்சுக்கிறாங்க.
10 ரூபா, 10 ருபீஸ், 10 ரூபா ஏறி இருந்துச்சு.
வெறும் 10 ரூபாய்,
இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்டா என்னோட விளாக் சேனல்ல எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1100 ரூபா.
$1K.
1100 ரூபாய் ஏறி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அதுல ஒரு வருத்தம் இருக்கு, அந்த 1000 ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு ஏறும்.
உன் அக்கௌண்ட்ல என்ன என்ன சுமி, என் அக்கௌண்ட்ல என்ன, நம்ம அக்கௌண்ட்ல சுமி, நம்ம அக்கௌண்ட்.
நம்ம அக்கௌண்ட் மாமா.
ஆம்பளைகளுக்கு இந்த எண்ணம் இருக்கு, ஆனா பொம்பளைகளுக்கு ஆத்தாடி அது நம்ம அக்கௌண்ட்ல ஏறினா தான் அவங்களுக்கு முழு திருப்தி.
எனக்கு அந்த காசுலாம் மேட்டர் இல்லை. இந்த சேனல்லையும் வேகமா எப்படின்னா அலப்பறைகள் சேனல் வந்து 1 லட்சம் ஃபாலோவர் அடிக்க முக்கி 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 போச்சு. இந்த சேனலாவது ஒரு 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 இன்னும் ஒரு மாசத்து 2 மாசத்துக்குள்ளேயே 1 லட்சம் ஃபாலோவர் வந்து நான் வந்து சில்வர் பட்டனை வாங்கி நான் இந்த
அதுக்கு கண்டென்ட் போடணுமா? கண்டென்ட் போடணும். சும்மா நீங்க உட்கார்ந்து இருக்கிறது, தலை சீவுறது, முடி வெட்டுறது, மேக்கப் பண்றது மாதிரி வீடியோ போட்டீங்கன்னா யாரும் பார்க்க
கண்டென்ட் உங்களை கண்டென்ட் ஆக்கிட வேண்டியதுதான்.
நான் வீடியோக்கு வரலடி போடி. காலையில இருந்து உடம்புக்கு சரியில்லை இந்த மாதிரி கையிலே குத்துற
ஆமா சாரி, எடிட் பண்ணிடுவோம்.
பொம்பளைய குத்திட்டு குத்திட்டு சாரி சாரி.
இல்ல இல்ல இல்ல, என்ன பொறுத்தளவுல கண்டென்ட்னா என்ன பண்ணணும்? ரெண்டு பேரும் சண்டை போட்டா செம்மையா இருக்கும்.
அப்படி இல்லை, கண்டென்ட் நான் சொல்றேன், அப்படி இல்லை. என்ன பொறுத்தவரை காவியம் அது ஃபர்ஸ்ட் இருந்து எப்படி வரும்?
தெரியல,
நீ தாண்டி என்னோட ராசாத்தி.
அப்படிலாம் இல்ல.
அதாவது ஒரு உண்மையை சொன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லி கவிதை எழுதினாங்களோ பாட்டா பாடினாங்களோ ஏதோ எனக்கு தெரியல. ஆனா அந்த பாட்டுக்கு கரெக்டா வாழ்றது நாங்க தான். என்னைய பொறுத்தளவுக்கு மனைவின்றது ஒரு வரம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சேனல் ஆரம்பிக்கிற அந்த சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்றத முத முத ஐடியா கொடுத்ததே இவங்க தான்.
நான் தான்
அந்த சேனல் ஆரம்பிச்சதே இவங்க தான்.
ஓப்பன்.
அந்த சேனலை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு மக்கள் இடையில இத்தனை பேருக்கு நம்மளை பிடிக்க வச்சது இவங்க தான். இப்ப அடுத்து ஆண்டோசுமி லாகுன்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சது இவங்க தான்.
எப்படின்னா அதுல வந்து சமையல் வீடியோ இதுல சும்மா சின்ன சின்னதா பிள்ளைய பண்றது
ஆண்டோசுமி லாக்னு ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போ அவங்களோட உழைப்பை முழுக்க முழுக்க இதுக்கே செலுத்திக்கிட்டே இருக்காங்க.
வீட்டுல
நான் என்னது வீட்டுல வேளாங்க கடுப்பா இருக்கான். எப்படினாலும் சோறு வாங்க தானே செய்யணும், சும்மாவா எல்லாம் கிடைச்சிரும்.
வீட்டுல வேலை ஆக முடியல.
ஒரு வாழ்த்துக்கள். ஆண்டோசுமி லாக் வந்து வெற்றி பெற வாழ்த்துறேன். அதே மாதிரி
அதுலயும் போனா போட்டு இது பேர் சேர்த்து வச்சிருக்கேன்.
இப்ப தானே பாராட்டினேன், மனைவியோடு அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
இப்ப தெரியுதா நான் எதுக்கு லாக் சேனல் ஆரம்பிச்சேன்னு? ஏன்னா அலப்பறைகள் சேனல் பாத்தீங்கன்னா உண்மையா கொஞ்சம் நல்லா டீசெண்டா, அது ஒரு சமையல் சேனல். அதனால இல்ல, அதுல இந்த மாதிரி கூட நம்ம பேச முடியாது, கொஞ்சம் எடுப்புத்தனமா.
டீசெண்டா. அப்ப இதுல என்ன பண்ண போற?
பிளாக் சேனல்னா அது நம்மளோட ஒரு, அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப். அது வந்து அது சமையல், அதுல வேற, இதுல வேற, நாரவாய் அந்த மாதிரிதான் இருக்கும்.
அது வேற வாயி, இது நார வாயா.
நான் ட்ரை பண்ணியிருக்கேன் நிறைய உங்களை பிராங்க் பண்ணி, அது ஒரு மாதிரி சீஸ், அது என்னது பண்றது,
சீஸு பர்கரு பீஸாலாம் தர்ற மாதிரி சொன்னீங்களா?
அது ஏதோ ஒண்ணு கேலி பண்ணி அடிக்கிற மாதிரி ஏதோ, அது வேற மாதிரி.
தானே
நம்ம அடிக்க அந்த லெவலுக்கு இறங்க மாட்டோம். அது வந்து நம்ம ஊர் இல்ல இல்ல மாமா, அதெல்லாம் எங்க ஊருக்கு செட் ஆகாது.
வீடியோல எல்லாம் சொல்லுவாங்க, அந்த அளவுக்குலாம் இறங்க மாட்டோம்னு. ஒவ்வொரு
அதனால அதை வேண்டாம், பண்ண வேணாம். இதையும் நம்ம வந்து டீசெண்டாவே கொண்டு போகணும்னு என்னோட வந்து மைண்ட்.
டீசெண்டா கொண்டு போறதை தாண்டி சுமித்ரா ஒண்ணு பண்றா, ஏதோ ஒண்ணு பண்றா. அது வந்துகிட்டு நம்ம எவ்வளவு பேர் எவ்வளவு என்ன பண்ணாலும் அது எல்லாருக்கும் பிடிச்சிட போறது இல்ல. ஏதோ கொஞ்சம் பேருக்கு பிடிச்சாலும் அந்த கொஞ்சம் பேருக்கு பிடிக்கிறக்காண்டி ஏதோ ஒண்ணு பண்றாள்ல, அந்த ஒரு விஷயத்துக்கு நான் சுமித்ராவை லைக் பண்றேன். இந்த சேனல் வந்து வெற்றி பெற்று அந்தோனி அலப்பறைகளை விட
அப்ப லவ் பண்ணலையா?
சரி லவ் பண்ணிட்டு லைக் பண்றேன். அந்தோனி அலப்பறைகள் சேனலை விட பெருசா வெற்றி பெற்று இந்த ஆண்டோசுமி லாக் வந்துகிட்டு இன்னும் மேல் மேல் வளரட்டும். வாழ்த்துக்கள். மெயின் ஆண்டோசுமி லாக்ல அடிக்கடி இந்த ஷார்ட்ஸ் நிறைய போடுங்கம்மா. இந்த பாட்டுக்கெல்லாம் ஆடுறாங்க, நடிக்கிறாங்க, ஆக்ஷன்லாம் காட்டுறாங்க, இந்த பயாஸ்கோப்லாம் காட்டுறாங்களா, அதே மாதிரிலாம் ஏதாவது பண்ணுங்கம்மா.
ஆட தெரியாதே. சும்மா எனக்கு தான் தனி நின்று போஸ்ட்லாம் கொடுக்க முடியாது, தெரியாது.
இல்ல இப்போ அந்தோனி அலப்பறையில இதெல்லாம் பண்ணல, இதுல பண்ணு. ஏதோ நம்ம இயற்கையாவே பிறக்கும் போது திறமையே இல்லை, காலத்தின் மாற்றத்துக்கு நம்மளுடைய அணுகுமுறையும் திறமையும் வளர்த்துக்கிறணும்.
நம்ம டான்ஸ் எப்படி, நம்ம டான்ஸ் எப்படிமா இப்படி இருக்கும்.
அது எப்படி இருந்தாலும் தொடக்கம் இப்படித்தான் இருக்கும், அதோட முடிவு வந்துகிட்டு பெரிய டான்ஸ் கூட ஆட வேண்டாம், பாட்டு இல்ல முகபாவனைகள்.
நீங்களும் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டியூட் போடுவோம்னா ஓகே. நம்ம மக்களே கரெக்டு தானே?
நான் அதாவது விருப்பப்பட்டு பாக்குறவங்களையும் நான் கெடுக்க விரும்பல. யோசித்து பாருங்க, இல்ல யோசித்து பாருங்க, நான்லாம் ஆடுனா உங்க நிலைமை அதெல்லாம் வேண்டாம்.
எப்படி சிரிக்காம பேசுறீங்க?
எல்லாருமே இதே மாதிரி நிறைய காமெடி அடிப்பாங்க, நம்மளுக்கு வந்து அது சுத்தமா வராது. அதாவது அதனால நம்ம இதுல இருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. நன்றி, வணக்கம். நீங்க ஏதாவது உங்க ஏன் கடமை உங்களுக்கு நீங்க
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிருச்சு. 1100 ரூபாய் எனக்கு வந்து ஏறி 1100 ரூபா வந்து நம்மளுக்கு வந்து பேமெண்ட் வந்து வந்துருச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாமே உங்களால தான். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆண்டோஸ்மி vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.